Welcome to Let's Cook and Eat channel. Mutton ஈரல் மசாலா சிம்பிள் அண்ட் சூப்பராக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் மிளகு, அதில் பாதி அளவு சீரகமும் சோம்பும் சேர்த்துக்கணும். சோம்பு வந்து பெருஞ்சீரகம், கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கணும். இப்போ இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு ஈரல் வந்து கம்மியான அளவு இருக்கிறதுனால நான் ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துருக்கேன். இதை விட அதிகமாக சேர்த்தா கரம் மசாலா ஃப்ளேவர் வந்து அதிகமாயிரும், நல்லா இருக்காது. ஸோ இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட நான் காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்க போகிறேன். இதை நீங்கள் தனியாகவும் சேர்க்கலாம், அரைக்க சேர்த்தோ இதோடு சேர்த்து அரைக்கவும் செஞ்சுக்கலாம். ஸோ இதை சேர்த்து நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு க ஒரு கடாயில் நல்லெண்ணெய் நாம் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயாக இருந்தாலும் சரி, கோல்டு வின்னராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் ஒரு கைப்பிடி இதில் நம்ம வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுலேயும் தாளிப்புக்கும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி கொடுத்துடலாம். ஓரளவுக்கு இது வந்து கண்ணாடி பதத்தில் வதங்கினதும் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம ஈரலை வந்து ஒரு சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப பெருசாக போடாமல் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு அது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். நல்லா வதங்கினதும் இப்போ நம்ம கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். அதோட இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பொடியை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடையோ குறையவோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா மிளகுத்தூள் அதிகமாக சேர்த்துக்கிட்டால் இன்னும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த மிக்சர் ஜார் கழுவுனா ஒரு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஈரலை வந்து எப்போயுமே விசில் வச்சு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஏழு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் நல்லா மூடி போட்டு குக் பண்ணாலே ஈரல் நல்லா வெந்துடும். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டிலையே மசாலா அரைச்சி இந்த மாதிரி ஒரு ஈரல் மசாலா ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ரசம் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா ரொம்பவே அமேசிங்காக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.